அல்லேலூயா, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த கால வேளையில் தகப்பனே, உமது நாமத்திலே நாங்கள் ஒன்று கூடி நாமத்தை மகிமைப்படுத்தும்படியாக உம்முடைய இந்த உயிர்த்தெழுந்த நாளை நாங்கள் மகிமையின் நாள் என்று எண்ணி நீர் எங்களுக்காக உருவாக்கி இந்த நாளை ஏற்படுத்தினபடினால் உமது வார்த்தைக்கு நாங்கள் கீழ்ப்படிந்து நடக்கத்தக்கதான காரியங்களை இன்று ஏறெடுக்கிறோம். ராஜா, நீர் ஆறு நாளை இந்த பூமியையும் சகலத்தையும் படைத்து ஜீவராசிகளையும் படைத்து ஏழாம் நாள் ஓய்த்திருந்த நாள் இந்த ஓய்வு நாள். இந்த ஓய்வு நாளை யார் அனுசரிக்கிறார்களோ அவர்களை நான் அனுசரிப்பேன் என்று சொன்ன என் தேவன், இந்த கால வேளையில் நாங்கள் உமது நாமத்தில் அனுசரிக்கும்படியாக இந்த ஜெபத்திலே ஏறெடுக்கும்படியாக ஆண்டவரே, நீர் செய்த இந்த அற்புதமான அதிசயமான இந்த செய்கையான நம்பிக்கையான நாணயமான உண்மையான உறுதியான இந்த நாளை நாங்கள் விசுவாசிக்கிறோம். தேவரீர், கடுகளவு என் பேரில் விசுவாசம் இருந்தால் மலையை சமுத்திரத்தில் போய் விழு என்று சொன்னாலும் விழுந்துவிடும் என்று சொல்லியிருக்கிறீர். அப்படியாக நாங்கள் இந்த கால வேளையில் உமது ராஜ்யத்தில் நாங்கள் வந்து நிற்கிறோம், விசுவாசிக்கிறோம். தகப்பனே, நாங்கள் உமது நாமத்தை மையப்படுத்துகிறோம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரமும் துதியும் கனமும் மகிமையும் ஒருவருக்கே சேரக்கடவதாக. இந்த பூமியிலே நாங்கள் உருவாகும் முன்னே நீர் எங்களை தெரிந்து கொண்டு உமது பணிக்கென்று எங்களை நீர் தீர்மானித்து இந்த கால வேளையிலே இன்று வைத்திருக்கிறீர். அதற்காக உமக்கு நன்றி ராஜா. எங்கள் பலத்தினாலும் அல்ல, பலக்காரத்தினாலும் அல்ல, உம்முடைய வல்லமை ஆவினாலே இன்று இது நடக்கிறது என்று நாங்கள் விசுவாசிக்கிறோம். விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய் என்று சொல்லி ஆண்டவரே, இந்த கால வேளையிலே உமது நாமத்திலே நாங்கள் இந்த ஜெபத்தை ஏறெடுக்கிறோம். தகப்பனே, இவ்வளவு நாள் எங்களை நீர் உன் தீர்மானத்தின்படி பாதுகாத்து வந்தீர், வழிநடத்தி வந்தீர், எங்கள் சந்ததியை நீர் ஆலோசித்து வந்தீர். அதற்கு உமக்கு ஸ்தோத்திரம். தகப்பனே, இந்த கால வேளையில் உமது பிள்ளைகள் ஆகிய நாங்கள் ஒன்று கூடி உமது நாமத்தை மகிமைப்படுத்துகிறோம். இந்த நாளில் உமது நாமத்தின் இந்த ஆலயத்திற்கென்று ஒரு ஆலயத்தின் பேரை சூட்ட உதவி செய்து அதற்காக நன்றி. அதை வைக்கும்படியாக கிருபை செய்து அதற்காக ஸ்தோத்திரம். இந்த நாள் உம்முடைய பொன்னான நாள். இந்த நாளை நாங்கள் விசுவாசிக்கிறோம். தேவரீர் நீர் உண்டாக்கிய நாள், எங்களுக்கென்று நீர் தீர்மானித்த நாள். இந்த நாளில் நாங்கள் ஓய்வு நாளின் பரிசுத்த நாளாக எண்ணி இந்த நாளில் நாங்கள் அமர்ந்து உமது நாமத்தை மகிமைப்படுத்துகிறோம், கனப்படுத்துகிறோம், வாழ்த்துகிறோம், வணங்குகிறோம், போற்றுகிறோம், புகழுகிறோம். ராஜாவே, நாங்கள் இன்று உம்மை கொண்டாடுகிறோம். கொண்டாடுகிற கொண்டாட்டத்தை எங்களுக்கு கொடுத்ததற்காக உமக்கு நன்றி. சமூகத்தில் நாங்கள் இருக்கிறோம் என்றால் அது உங்களுடைய சுத்த கிருபையை நாங்கள் விசுவாசிக்கிறோம். இந்த கால வேளையில் ஜெபம் என்பது ஒவ்வொருவருக்கும் ஜெயம் தரும் ஆயுதம். இருபுறமும் கருக்குள்ள பட்டயம் என்று சொல்லியிருக்கிறது. இந்த கருக்குள்ள பட்டயத்தை எடுத்து நாங்கள் போராடி சிறியோர் முதல் பெரியோர் வரையிலும் கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளும் வண்ணமாக இந்த ஜெபத்தில் எடுக்கிறோம். எங்கள் ஜெபத்திற்கு நீர் செவிசாய்த்து மறு உத்தரவு வரும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். தகப்பனே, நீர் சொன்னீர், என் நாமத்தின் நிமித்தமாக நீங்கள் எதை கேட்டாலும் பெற்றுக்கொள்வீர்கள் என்று சொன்னீர். நாங்கள் இந்த கால வேளையிலே உமது நாமத்தில் கேட்கிறோம். ஒவ்வொரு பிள்ளைகளும், ஒவ்வொரு சிறியோர்களும் பெரியோர்களும் தாய்மார்களும் சகோதர சகோதரிகளும் உற்றார்களும் உறவினர்களும் சொந்த பந்தங்களும் பொது ஜனங்களும் ஊ- ஊழியர்களும் ஊழியக்காரர்களுக்கும் உமது ஆசீர்வாத மழை இந்த நாளில் பொழிய வேண்டும் என்று நான் ஜெபிக்கிறேன். இந்த அடியானுடைய ஜெபத்திற்கு நீ செவி சாய்க்கிறீர் என்றும் நான் விசுவாசிக்கிறேன். தகப்பனே, விசுவாசம் என்பது அது உம்மை பற்றி உம்மிடத்திலிருந்து வந்த அன்பு. அந்த அன்பை நாங்கள் ஒரு நாளும் இழந்து விடாதபடிக்கு ராஜா எங்களுக்கு மேல் நீர் அருள் புரிய வேண்டும் என்று நான் மன்றாடுகிறேன். எங்களுடைய மன்றாடுதலை கேட்கிற தேவன், கேட்கிற கர்த்தர் ஆமாண்டவரே, நீர் சொன்னீர் ஆண்டவரே, உமது வார்த்தை எங்களை உயிர்ப்பிக்கிறது என்று. ஆமாண்டவரே, ஒவ்வொரு நாளும் உமது வார்த்தை நாங்கள் விசுவாசிக்கிறோம். தேவனுடைய வார்த்தை மனுஷனுக்கு உருவாக்கப்பட்டிருக்கிற நாள் முதல் இன்று வரையிலும் தேவனுடைய வார்த்தை ஒவ்வொன்றும் அது எங்களுக்கு உகந்ததாகவும் பலன் தரக்கூடியதாகவும் ஆசீர்வாதிக்கக்கூடியதாகவும் எங்களை பலப்படுத்தக்கூடியதாகவும் இருக்கிறபடினால் இந்த கால வேளையிலும் ராஜ்யத்தில் நாங்கள் நிற்கிறோம் சுவாமி. எங்களை நீர் அனைவரையும் சிறியோர் முதல் பெரியோர் வரையிலும் ஆசீர்வதித்து வழிநடத்தும்படியாக நாங்கள் உம்மிடத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். உமது ஆசீர்வாதம் என்றென்றும் எங்களுக்கு தேவையானது. உமது கிருபை எங்களுக்கு என்றென்றும் தேவை. உமது சமாதானம் எங்களுக்கு என்றென்றும் தேவை. ஏனென்றால் எங்கள் பலத்தினாலும் அல்ல, பலாத்காரத்தினாலும் அல்ல, உம்முடைய ஆவியினால் இது உண்டாகி இருக்கிறது என்று நாங்கள் விசுவாசித்து உமது நாமத்தை மகிமைப்படுத்த இந்த காலை வேளையிலே கிருபை செய்ததற்காக உமக்கு நன்றி. இந்த கிருபையோ கிருபை, சமாதானம், அன்பு, சந்தோஷம் அனைத்தும் இந்த பிள்ளைகளோடு இருந்து தலைமுறை தலைமுறையாக இவர்களை ஆசீர்வதிக்கும்படியாக நான் ஜெபிக்கிறேன். தகப்பனே, ஒவ்வொரு நாளும் முழங்கால் படியிட்டு ஒவ்வொரு பிள்ளைகளும் குடும்பத்தில் கூடி ஜெபிக்க உதவி செய்தருளும். அவர்கள் குடும்பத்தில் குடும்பி ஜெபிக்கும் போது அந்த குடும்பத்தில் சமாதானம் உண்டாகும் என்று நான் விசுவாசிக்கிறேன். ஆமாண்டவரே, நீ சொல்லியிருக்கிறாண்டே என் குடும்பத்தில் குடும்ப ஜெபம் முக்கியம் என்று. ஆமாண்டவரே, நாங்கள் குடும்பத்தில் உமது வார்த்தைகளை வசனங்களை நாங்கள் தியானிக்கும்படியாக கிருபை செய்திருக்கார் நன்றி. தகப்பனே, ஒவ்வொரு பிள்ளைகளும் உம்ம நாமத்தின் நிமித்தமாக நீ சொல்லியிருக்கிறாண்டே, என் நாமத்தினாலே எங்க இரண்டு பேர் மூன்று பேர் கூடுகளோ அவங்க உங்கள் மத்தியிலே வந்து நான் உலாவேன்னு சொல்லியிருக்கிறேன். நீர் அப்படி உலாவி ஒவ்வொரு குடும்பத்திலும் ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீர் தொட வேண்டும் என நான் ஜெபிக்கிறேன். தகப்பனே, உமது நாமத்தை மகிமைப்படுத்துகிற பிள்ளைகள் உம்மை மகிமைப்படுத்தவும் உமது ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளவும் அனைவருக்கும் அருள்மழை பொழிய வேண்டும் என ஜெபிக்கிறேன். தகப்பனே, ஜெபமே ஜெயம், ஜெபமே ஜெயம். ஜெபத்தினால் ஒவ்வொரு நாளும் நாங்கள் எ- எழும்பப்பட வேண்டும். உச்ச நீர் எங்களை உற்சாகப்படுத்த வேண்டும். உள்ளங்கால் உச்சன் தலைவரிலும் உமது உற்சாகம் என்பது உமது ஆவியின் வல்லமை. இந்த வல்லமையை நாங்கள் பெற்று இரவும் பகலும் துதி கன மகிமை எல்லாம் ஒருவருக்கே செலுத்தும் அந்த வல்லமையை நீ வெளிப்படுத்த வேண்டும் என்று நாங்கள் ஜெபிக்கிறோம். எங்களால் உண்டானது அல்ல ஆண்டவரே, இது உம்மால் உண்டானது. நீ சொன்னீர் ஆண்டவரே, உன் தாயின் கருவில் வருவதற்கு முன்னே உன்னை நான் தீர்மானித்தேன் என்று சொன்ன ஆண்டவர், உம்முடைய தீர்மானத்தின்படி இந்த நாளில் நாங்கள் இங்கு அமர்ந்து உமது நாமத்தை மகிமைப்படுத்திக் கொண்டிருக்கிறோம். இந்த ஜெபத்தை கேட்கிற சிறியவர்களும் பெரியவர்களும் கர்த்தருக்கு பிரியமான பிள்ளைகளாக வாழ அருள் புரியும் ஆண்டவரே. நோயால் வதைப்பட்டுக் கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் நீர் தொட வேண்டும் என்று நாங்கள் ஜெபிக்கிறோம். குடும்பத்தில் போராட்டத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு மகனையும் ஒவ்வொரு மகளையும் நாங்கள் தொட வேண்டுமா ஜெபிக்கிறோம். கர்த்தருக்கு பிரியமான வாழ்க்கை நாம் வாழ வேண்டும் என்ற எண்ணங்களை ஒவ்வொருவருக்கும் நீர் தூண்ட வேண்டுமா நாங்கள் ஜெபிக்கிறோம். ஜெபத்தினால் மாத்திரம் ஜெயம் பெற முடியும் என்று ஒவ்வொரு குடும்பத்திலும் ஒவ்வொரு பிள்ளைகளும் முழங்கால் படியிட்டு இரவும் பகலும் உம்மை ஜெபிக்க கிருபை செய்யும். கிருபையால் காத்துக்கொள்ளும். அன்பான தேவன் அன்பாக இருக்கிறார் என்று அனைவரும் அறிந்து கொள்ள அற்புதங்கள் அதிசயங்கள் இயேசுவின் நாமத்தில் நடக்கப்பட வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். ஆமாண்டவரே, நீ இதுவரையிலும் செய்த அநேக அற்புதங்கள் எவ்வளவோ எவ்வளவோ உண்டு. ஆயிரம் ஆயிரமான அற்புதங்களை இந்த அடியருக்கு செய்திருக்கிறீர், அதிசயங்களை செய்திருக்கிறீர், ஜீவனை காத்திருக்கிறீர், இதுவரையிலும் நடத்தி வந்திருக்கிறீர். அதுக்காக உமக்கு ஸ்தோத்திர தகப்பனே. இந்த காலை வேளையிலே நாங்கள் ஒன்று கூடியிருக்கிறோம். எங்களை நீ அனைவரையும் ஆசீர்வதிக்க வேண்டும் என்று இயேசுவின் நாமத்தில் நாங்கள் இந்த காலை வேளையிலே தாழ்த்தி ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். ஜெபங்களும் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென்.